அதிகமா குளிர் இருக்கிறதுனால ஷாமலா தூங்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு எப்ப விடியோன்னு காத்துக்கிட்டு இருந்தா. அப்போ ஷாமலா மருமக ஸ்வாதி வீட்டுக்கு வந்தா. அத்தை, வெளியே நெருப்பு போட்டிருக்கேன், நீங்க போய் குளிர்காயிங்க. ரொம்ப நல்ல வேலை செஞ்சம்மா. இந்த குளிர்ல செத்து போற மாதிரி இருக்கு. எப்போ வெயில் வரும் அப்படின்னு இருக்கு. போத்திக்கிட்டாலும் குளிர் மட்டும் குறையவே மாட்டேங்குது. நீங்க போய் உக்காந்துக்குங்க அத்தை, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வேலையை முடிச்சிட்டு நானும் வரேன். ரொம்ப நல்லா இருக்குமா. எனக்கு தான் வயசாயிடுச்சு, இந்த குளிரை என்னால தாங்க முடியல. ஆனா நீ என்னவோ வயசு பொண்ணு தானே, உன் வயசுல இந்த மாதிரி குளிரை எவ்வளோ பார்த்திருப்பேன். இந்த குளிரை என்ன பார்த்து கடகடான்னு உதறிக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளோ குளிர்ல கூட என் உடம்பு சுட சுடன்னு இருந்துச்சு தெரியுமா? ஏன் அத்தை, மாமா ஏதாவது கெரோசின் கொண்டு வந்து உங்க மேல ஊத்தி நெருப்பு கொடுத்துட்டாரா? இந்த நக்கல் ஜோக்கு தானே வேண்டான்றது. அப்படின்னா எங்க உடம்பு அந்த டைம்ல அவ்வளோ சூடா இருந்துச்சுன்னு. சரி, நீ போய் உன் வேலைய பாரு. கிணத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்து ஊத்து. செடிங்களுக்கு தண்ணி ஊத்திட்டியா? எல்லா வேலையும் ஆயிப்போச்சத்த. நீங்க சொல்றதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். அடடே, அவ்வளோ சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? இந்த குளிர்ல எப்படிமா உன்னால அவ்வளோ வேலையை செய்ய முடிஞ்சிச்சு? நான் கூட உன் வயசுல இதை விட டபுளா வேலை செய்வேன். அப்படின்னா அத்தை, கொலைக்கிற நாயி கடிக்காது அப்படின்னு பழமொழி இருக்குல்ல? ஆமா இருக்கு. அது எதுக்கு இப்ப சொல்ற? ஒண்ணு இல்லங்க அத்தை, ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். சுவாதி ஷாமலா கிட்ட சொன்ன உடனே ஷாமலா கொஞ்ச நேரம் யோசிச்சு அதோட அர்த்தம் புரிஞ்சு கோவத்தோட, அப்படின்னா என்னடி அம்மா, நான் வெறும் பேச்சுல தான் சொல்றேன், ஒன்னும் செய்ய முடியாதுன்னா? அட பரவாயில்லையே, புரிஞ்சுக்கிட்டீங்களே. அந்த வார்த்தை நான் சொல்லல அத்தை, இப்ப நீங்க தான் சொல்றீங்க. இப்போ அதெல்லாம் எனக்கு எதுக்கு அத்தை, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அப்படி சொல்லி சுவாதி அவ வேலைய ஆரம்பிச்சா. மருமகளை பார்த்து மொனவிக்கிட்டே ஷாமலா குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே வெயில் வந்ததால ஷாமலா கொஞ்சம் சந்தோஷப்பட்டா. அதே நேரத்துல ராம்பாபு வீட்டுக்கு வந்தான். வரும்போதே ராம்பாபு ரொம்ப கோவமா வந்தான். ஷாமலா தன்னோட மகன் அவ்வளோ கோவமா இருக்கிறத கவனிச்சா. என்னடா அவ்வளோ கோவமா வந்திருக்க, என்ன விஷயம்? என்னன்னு சொல்ல சொல்றீங்கம்மா, நம்ம வயல பக்கத்து ஊரு மாடு நாசமாக்கிடுச்சு. அப்படி செய்யறது தப்பு தானே? இது ஏன் இப்படி பண்ணிருக்குன்னு கேட்டா அவங்க என்கிட்டயே சண்டைக்கு வராங்க. அத பார்த்துட்டு நீ சும்மா வந்தியாடா? சரியா நாலு வச்சு விளாசிட்டு வர வேண்டியது தானே? அந்த காலத்துல நான் எல்லாருக்கிட்டையும் இப்படிதான் சண்டை போட்டுட்டு வருவேன். அத்தை, காலையில தானே உங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்ன நினப்பு இருக்கா? ஆ, நினப்பு இருக்குடி. அடிக்கடிக்கு அத யோசனை செஞ்சு விடணுமா? நான் உண்மையிலேயே அந்த காலத்துல என்கிட்ட சண்டைக்கு வந்தவங்கள சும்மா விடல மகளே.
என்னம்மா நீங்க எப்ப பார்த்தாலும் அப்பா கிட்ட அடி வாங்கிட்டே இருப்பீங்க. இப்போ இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்ற நேரமா இது? சரி சரி போதும், நிறுத்துங்க உங்க பேச்ச. ரெண்டு பேரும் போட்டா பொட்டி போட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வரீங்களா? ஷியாமலாவை பார்த்து சுவாதி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அம்மா எப்பவுமே அப்படிதான், உனக்கு தெரியும்ல சுவாதி? ஆ தெரியுங்க. பாவம் அத்தைக்கு குளிர தாங்க முடியலங்க. முதல்லயே நம்மளது குடிசை வீடு, குளிர்காலத்துல தாங்க முடியாதுல்ல. நைட்டு நேரத்துல அத்தை 2 பெட்ஷீட் போத்திக்கிட்டாலும் குளிர் தாங்க முடியல. குளிர்காலம் ஆரம்பம் ஆகுறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டை சரி பண்ணிக்கணும்னு யோசிச்சேன். ஆனா முடியல. விளைச்சல் இந்த தடவை நல்லா விளைஞ்சா அதுல வர லாபத்துல நம்ம கொஞ்சம் ஒரு நல்ல வீடா பார்த்து கட்டிக்கணும். அந்த பக்கத்து ஊருக்காரங்க கிட்ட ஏதாவது பிரச்சனையா? இப்பதானே அம்மா கிட்டயும் சொன்ன, நீ கேட்கலையா? கேட்டுக்கிட்டேங்க. அவங்க மாடு நம்ம வயல நாசமாக்கிடுச்சு தானே, அதுக்குதான் அவங்க கிட்ட சண்டை போட்டேன். இப்படி சுவாதி ராம்பாபு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வேக வேகமா ஷியாமலா வந்தா. ஷியாமலாவை பார்த்த உடனே சுவாதி மூஞ்சியே பாத்துக்கிட்டு நின்னா. என்ன அத்தை அவ்வளவு கவலையா வரீங்க, என்ன நடந்துச்சு? ஒண்ணு இல்லம்மா, என்ன பார்த்து நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? அம்மா என்னம்மா அவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? யாரையாவது ஏதாவது செஞ்சுட்டு வந்துட்டீங்களா? சத்தம் வேற அதிகமா கேக்குது. நம்ம வயல்ல அவங்க மாடை விட்டாங்கல்ல, அதுக்குதான் அவங்க வயல்ல ஊர்ல இருக்கிற மாடெல்லாம் கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கேன். ஐயோ என்னம்மா என்ன வேலை செஞ்சுட்டு வந்திருக்கீங்க? சின்ன பசங்க மாதிரி சண்டை இழுத்துட்டு வந்திருக்கீங்க. இப்படி உடனடியா ராம்பாபு அங்கிருந்து கிளம்பி வெளியே போனா. தன்னோட அத்தைய பார்த்து சுவாதி ஏதோ மொனவிக்கிட்டு இருந்தா. இங்க பாருமா சுவாதி, என்ன பத்தி மொனமொனான்னு மொனவறத விட்டுட்டு ஏதாவது வேலை இருந்தா செய்யலாம்ல. உன்னை பத்தியும் யோசிக்கிறது நல்லது. ஆமா, சமையல் செஞ்சாச்சா? இல்ல அத்தை, செய்யணும். தக்காளி பருப்பு போட்டு சாம்பார் வச்சிருமா, அது கூட ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். அப்படியே நைட்டுக்கு எனக்கு ஒரு கிளாஸ் பால் சூடு பண்ணி கொடுத்துரு. பால் குடிச்சிட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரும். குளிருக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. அத்தை, நீங்க எப்பவுமே இப்படிதானா? ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பீங்களா? என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பியா? சரி போ, போய் அந்த வேலையை பாரு. நம்ம சிட்டில இல்ல, கிராமத்துல தான் இருக்கோம். அந்த விஷயத்த முதல்ல நீ யோசி. உனக்கு இருக்கிறது ரெண்டே கைதான். ஆனா ஒரு மணி நேரத்துல எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கணும். அத ஞாபகத்துல வச்சுக்கோ. சரிங்க அத்தை, செய்யறேன். இப்படி சுவாதி அவளோட அத்தைய திட்டிக்கிட்டே வேலையை செஞ்சா. அதுக்கப்புறம் ராம்பாபு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டாங்க. ஷியாமலா அவங்களோட மகனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி சிரிக்காதீங்கம்மா, நீங்க செஞ்ச வேலையில அங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சு தெரியுமா? சும்மா இருந்தா நம்ம வயல்ல அவங்க மாட விடுவாங்களா? அத பார்த்துட்டு நம்ம சும்மா இருந்தா இன்னும் என்னென்னமோ செய்வாங்கடா. சீக்கிரமா சாப்பிடு, வயல்ல போய் பூச்சி மருந்து அடிக்கணும். அம்மா சுவாதி, நீ கூட போய் அவனுக்கு உதவியாயிரு. இங்க உக்காந்து என்கிட்ட சண்டை போடுறத விட்டுட்டு உன் புருஷன் கூட போய் அங்க வேலை செஞ்சா நல்லா இருக்கும்.
சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சுவாதி அவ புருஷனான ராம்பாபு கூட சேர்ந்து வயலுக்கு போனா. வயல்ல வேலை செய்யற சுவாத்திய பார்த்து, என்ன சுவாதி, அம்மா உனக்கு ரொம்பவே கஷ்டம் கொடுக்கற மாதிரி இருக்கு, உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா? இல்லங்க, எனக்கு எந்த கவலையும் இல்ல. அத்தை என்ன எவ்வளவுதான் திட்டினாலும் அதுக்கப்புறம் என்கிட்ட பேசி சிரிக்க வச்சிடுவாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அம்மா எப்பவுமே அப்படிதான், அடிக்கடிக்கு சின்ன குழந்தை மாதிரி இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிடுவாங்க. அம்மா மேல கோவம் வந்தாலும் அம்மாவோட வெகுளித்தனத்தை பார்த்து எல்லாமே மறந்துடுவோம். ஆனா உன்னை கொஞ்ச நேரமும் உக்கார விடாம உனக்கு வேலை குடுக்கறாங்கல்ல, அவங்கள பார்த்தா உனக்கு கோவம் வரலையா? முதல்ல எனக்கு அதிகமா கோவம் வந்துச்சுங்க. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு அத்தை எனக்கு வேலைய கத்து குடுக்கறாங்கன்னு. வீட்ல எல்லாம் வேலை செஞ்சதுக்கு அப்புறம் அத்தை கூட உக்காந்து தமாஷா பேசிக்கிட்டு டைம் போறதே தெரியலங்க. நிறைய மருமகங்க இத சண்டை மாதிரி பாப்பாங்க. அதனாலதான் நிறைய அத்தை மருமகங்க சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனா நம்ம வீட்ல அப்படி இல்ல. அத்தை முதல்ல திட்டினாலும் அதுக்கப்புறம் நம்மள சிரிக்க வைப்பாங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசி மறுபடியும் தலைவலி கொடுப்பாங்க. சொல்ல போனா அவங்க இப்ப நம்மளுக்கு ஒரு குழந்தை. கலாட்டா பண்ணாலும் நல்லாதாங்க இருக்கு. அப்பப்பா, என்ன வார்த்தை சொல்லிட்ட சுவாதி. உன்ன மாதிரி எல்லா மருமகங்க மாமியார புரிஞ்சு வச்சுக்கிட்டா எந்த வீட்லயும் எந்த பிரச்சனையும் வராது. எல்லாருமே சந்தோஷமா இருக்கலாம். எங்க அம்மாவை ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. உன்ன மாதிரி மருமக கிடைக்க எங்க அம்மா தான் புண்ணியம் பண்ணிருக்கணும். இப்படி சாயங்காலம் வரைக்கும் பேசி பேசி சுவாதி ராம்பாபு எல்லா வேலையும் வயல்ல முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. சாயங்காலம் ஆன உடனே குளிர் ரொம்பவே அதிகமாச்சு. சுவாதி வீட்டுக்கு வராங்கட்டியும் ஷியாமலா தலைக்கு 2-3 பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு உக்காந்துருந்தாங்க. ஐயோ அத்தை, என்னாச்சு உங்களுக்கு? இந்த குளிரு எனக்கு ரொம்பவே கஷ்டம் கொடுக்குதுமா, அதனாலதான் அந்த கஷ்டத்தை தாங்க முடியாம பெட்ஷீட் போத்தின்னு இருக்கேன். ஒரு நாள்னா ஒரு நாள் அந்த குளிருக்கு நான் என்ன பண்றேன்னு பாரு. அம்மா, நெருப்பு போடலாமா? அம்மா சுவாதி, எனக்கு குளிர தாங்க முடியல, சுட சுட ஏதாவது செஞ்சு கொடுமா. இந்த குளிர அப்படியாவது நானு போக்கிடுறேன். அப்போ உங்களுக்காக சுட சுட கசாயத்தை செஞ்சு கொடுக்கறேன் அத்தை. ஏங்க நீங்களும் குடிக்கிறீங்களா? அவனுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா குடுமா, ஏன்னா எப்ப பார்த்தாலும் வயல்ல அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்ல. அம்மா இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபாலோ பண்றதுனாலதான் அம்மா இவ்ளோ நல்லா இருக்காங்க. இங்க பாருப்பா, ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம சாப்பிடுற பொருள்ல மட்டும் இல்ல, நம்ம நடந்துக்கிற முறையிலயும் இருக்கு. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை மறந்துடணும். அப்படிதான் நானும் இருக்கிறேன். ரொம்ப நல்லா சொன்னீங்க அத்தை. இந்த குளிர்னாலதான் உங்களால தாங்க முடியல. இந்த குளிர் மட்டும் இல்லைன்னா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
நீங்க கவலைப்படாதீங்க, இந்த குளிர என்னால தாங்க முடியாது. இருந்தாலும் இந்த குளிர் எனக்கு இஷ்டம்தான். இந்த குளிர்காலம் எல்லாருக்கும் ஒரு நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்குது. அது என்னன்னு தெரியுமா? தெரியாத அத்தை, நீங்க தான் சொல்லுங்களேன். குளிர்காலத்துல எல்லாருமே சீக்கிரமா வந்து படுத்துக்குவாங்க. நான் பெரியவன் நான் பெரியவன்னு சொல்றவங்க எல்லாரையுமே இந்த குளிரு கட்டி போட்டுரும். வீட்ல எல்லாருமே சுட சுட சமைச்சு சாப்பிடுற மாதிரி செய்யும். எல்லாருமே ஒரே இடத்துல உக்காந்து குளிர் காஞ்சிக்கிட்டு கதையை பேசுறது இந்த குளிர்ல தான். எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற புருஷன் பொண்டாட்டிய ஒன்னா சேர்க்கறது ரூம்ல கூட இந்த குளிர் தான். எல்லாரையுமே ஒன்னா சேர்க்கிற இந்த குளிர்காலம் ரொம்பவே நல்லது. அம்மா பரவாயில்லம்மா, நீங்க ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. அதுக்குதான் அத்தை எனக்கு நீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா சொன்னீங்க. இப்படி சுவாதி சுட சுட கஷாயத்தை கொடுத்தா. கஷாயத்தை குடிச்ச ஷியாமலா, ஆஹா ரொம்ப அற்புதமா. அந்த துணி துவைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? கிணத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்து அந்த வேலைய முதல்ல செய். நீங்க எவ்வளவுதான் மாறினாலும் இந்த மாதிரி வேலை சொல்றத மட்டும் விட மாட்டீங்கல்ல? இங்க பாருப்பா, நான் இப்படி இருக்கலனா நீங்க எப்படி இருப்பீங்க? எப்பவுமே கடமையா வேலை செய்யறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு வீட்லயும் எல்லாருமே இதே மாதிரி தான் வேலையை செய்யணும். வீட்டை நல்லபடியா நடத்துற கடமை அத்தைக்கு தானே இருக்கு. அப்போ மருமக? டே பைத்தியக்காரா, இன்னைக்கு மருமக தானடா, முன்னாடி வர நாள்ல மாமியாரு. இப்படி ஷியாமலா சொன்ன உடனே சுவாதி ராம்பாபு சிரிச்சாங்க. இப்படி கிராமத்தின் மாமியார் மருமக எந்த சண்டை சச்சரவும் இல்லாம சந்தோஷமா இருந்தாங்க.
சாந்தம்மா எழுந்திருச்சு காலையில வெளியில வந்து பார்க்கும்போது அங்க ஒரு பொண்ணு சுத்திக்கிட்டு இருந்தா. இருட்டா இருந்ததுனால யாருன்னு சாந்தம்மாவுக்கு தெரியல. அதனால சாந்தம்மா கொஞ்சம் பதட்டமானாங்க. யாருமா நீ? குழந்தைங்கள தூக்கிக்கிட்ட போற பொண்ணு இல்லல்ல? ஆமா, எங்க கிராமத்துல அதுவும் இங்க உனக்கு என்ன வேலை? சாந்தம்மா அப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு பாத்துக்கிட்டே இருந்தா. அப்பதான் சாந்தம்மாவோட மருமக பத்மா வெளியில வந்தா. பத்மா வெளியே நிக்கிற அந்த பொண்ணை பார்த்ததும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. அத்த அத்த, அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, என் தங்கச்சி திவ்யா. என்னடி, எதுக்கு வெளியே நின்னுக்கிட்டு இருக்க? பேசாம உள்ள வந்திருக்கலாம்ல. வர்றதுக்கு விட்டா தானே. அத்தை 1008 கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதான் சும்மா நின்னுக்கிட்டு இருந்தேன். ஆ, தூக்க கலக்கத்துல இருந்தம்மா, அதனாலதான் முகம் ஞாபகத்துக்கு வரல. ஆமா, என்ன விஷயமா வந்திருக்க? அட அத்தை, அவளை வர சொன்னது நான் தான். நான் தான் உங்ககிட்ட சொன்னனே, பொங்கலுக்கு நான் என் தங்கச்சியை கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு. அட ஆமால, நானும் என் ஞாபகம் மறதியும் எல்லாத்தையும் மறந்துடுவேன், ஆனா திங்க மட்டும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சாந்தம்மா பத்மா அப்புறம் திவ்யாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பத்மா திவ்யா ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள போயிட்டாங்க.
அக்கா, நான் சிட்டிலேயே பொங்கல் பண்டிகை கொண்டாடி இருப்பேன்ல, என்னை ஏன் இங்க கூப்பிட்ட? சரி பண்டிகை கொண்டாடுறதை விடு, உங்க மாமியார் என்ன உண்டுலன்னு ஆக்கிடுவாங்க போல தெரியுதே. அடியே அப்படி சொல்லாத, அவங்க கேட்டா நல்லா இருக்காது. கேட்டுட்டனே, எனக்கு கண்ணு சரியா தெரியாம இருக்கலாம், ஆனா காது நல்லா கேக்கும். இங்க பாரு திவ்யா, பண்டிகைனா எப்படி இருக்கும்னு நான் உனக்கு காட்டுறேன். சிட்டிலனா பண்டிகையில என்ன பண்ணுவீங்க? சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க, அவ்வளவுதான். ஆனா இங்க அப்படி இல்ல, பண்டிகை எங்களுக்கு கடவுள் மாதிரி. அத்தை, அவ இப்பதானே வந்தா, கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகட்டும் விடுங்க, அதுக்கப்புறம் பண்டிகைன்னு என்னன்னு காட்டலாம். நல்லா இருக்கு, அப்படி உங்க மாமியார் மருமக பண்டிகை எப்படி இருக்கும்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி குளிக்கிறதுக்காக திவ்யா உள்ள போனா. அப்படி அன்னைக்கு நாள் பூரா அவங்க எல்லாரும் ஒன்னா உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய சிரிச்சாங்க, நிறைய பேசினாங்க. அதுக்கப்புறமா போய் படுத்து தூங்குனாங்க. விடிய காலையில சாந்தம்மா திவ்யாவை எழுப்புனாங்க. என்ன அத்தை, இன்னும் இருட்டா தானே இருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எழுந்திருக்கிறேனே. அட திவ்யா, இன்னைக்கு போகி பண்டிகை, காலையிலே நாம போகியில எல்லாத்தையும் போட்டு கொளுத்தணும், சீக்கிரம் எழுந்திரி. ஐயோ சரி அத்தை, எந்திரிக்கிறேன். அப்படி திவ்யா எழுந்திருச்சு அவங்க அத்தை பின்னாடி போனா. குளிரும் ரொம்ப அதிகமா இருந்ததுனால வேக வேகமா அவ வீட்டை விட்டு வெளியில வந்தா. அப்போ வீட்டு வாசல்ல போகி நெருப்பு கொளுத்திக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, எல்லார் வீட்டு வாசல்லையும் போகி நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் சந்தோஷமா அதை சுத்தி நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் அதுல நிறைய பொருட்களையும் கொண்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அட திவ்யா, வந்துட்டியா? வா, இங்க பாத்தியா போகி நெருப்பு எப்படி எரியுதுன்னு? எல்லார் வீட்டை விட நம்ம வீட்டுலதான் போகி நெருப்பு பெருசா எரியுது. இதுல என்னக்கா போட்டி? இப்படி போகி நெருப்பு போடுறது, அதுவும் எல்லாரை விட அதிகமா போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றதும் கூட இந்த பண்டிகையில ஒரு பாகம்தான். பொங்கலுங்கிறது ஒரு நாள் பண்டிகை இல்லையே, போகியில ஆரம்பிச்சு காணும் பொங்கல் அன்னைக்குதான் முடியும். அப்படி சந்தோஷமா 4 நாள் ஊரே சேர்ந்து கொண்டாடுற பண்டிகையாச்சே நம்ம பொங்கல். திவ்யா, நீ இங்கே இரு, நான் போய் கோலம் போட்டுட்டு வரேன். அக்கா அக்கா, நானும் கோலம் போடுறேன்க்கா. திவ்யா, கோலம் போடுறது சாதாரணமா போடுறது கிடையாதுமா, இது பொங்கல் பண்டிகைக்காகவே போடுற கோலம். அழகா பெருசா கோலம் போட்டு கலர் எல்லாம் போட்டு அதுக்கு நடுவுல சாணியை பிடிச்சு வச்சு மேல பூவை வச்சு வைக்கணும். அந்த கோலத்தை பாக்குறதுக்கு எல்லாருக்குமே 2 கண்ணு பத்தக்கூடாது. அத்தை, உங்களை மாதிரி யாரையாவது பார்த்தா நான் ரொம்ப போரிங் அப்படின்னு நினைப்பேன். ஆனா நீங்க இப்படியெல்லாம் சொல்லும்போது அது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. சரி, என் கூட வா திவ்யா, நம்ம போய் கோலம் போடலாம். அப்படி பத்மா திவ்யாவை கூட்டிக்கிட்டு போய் அழகா வாசல்ல பெரிய கோலமா போட்டா. அதுக்கப்புறம் போகி நெருப்புல தண்ணி காய வச்சு குளிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க அழகா தயாராகி சாமிக்கு பூஜையும் பண்ணாங்க. பத்மா, எல்லாம் தயாரா இருக்குல்ல? அப்போ சமையல் வேலைய ஆரம்பிச்சிடலாமா? என்ன அத்தை, தினமும் செய்யற சமையல் தானே, இன்னைக்கு அதுல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்க போகுது?
இங்க பாருமா, நீங்க இந்த காலத்து பசங்க, செல்போன் வந்ததுக்கு அப்புறம் எதையும் பெருசா எடுத்துக்கிறது இல்ல, உலகத்தையே மறந்துடுறீங்க. பொங்கல் பண்டிகை எப்படி இருக்கும்னு அந்த டிவியில மொபைல்ல பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். மத்தபடி நேர்ல பார்த்திருக்கீங்களா? பொங்கல் பண்டிகையில இந்த பலகாரம் செய்யறதும் ஒரு அங்கம்தான். அப்படின்னா ஸ்பெஷலா ஏதாவது பண்ணுவீங்களா? பொங்கல் நேரத்துல தை பொறுக்குது இல்லையா, அப்போ நெல் அறுவடை நடக்கும். அந்த அரிசியை சமைச்சு சாப்பிடலான்னா ஜீரணமாகாது. அதனால அந்த அரிசிய நாம மாவை அரைச்சி அதுல முறுக்கு, அதிரசம் இப்படி எல்லா பலகாரத்தையும் செஞ்சு சாமி கிட்ட வச்சு மனசார கும்பிடுவோம். அதுதான் இந்த பண்டிகை. சரி வா. அப்படி சாந்தம்மா பத்மாவையும் திவ்யாவையும் சமையலறைக்குள்ள கூட்டிட்டு போய் அன்னைக்கு விளைஞ்சு வந்த அரிசியை வச்சு அவங்க பலவிதமான பலகாரங்களை செஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய இனிப்புகளையும் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா செஞ்ச பலகாரம் இனிப்பெல்லாம் வச்சு மறுபடியும் சாமி கும்பிட்டாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம் செஞ்ச பலகாரம் ஸ்வீட் எல்லாத்தையுமே முன்னாடி வச்சு வயிறார சாப்பிட்டாங்க. அடடா அத்தை, அருமையா இருக்கு. இத சாப்பிடும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பின்ன என்னடி நினைச்ச, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி பலகாரங்களை சாப்பிடணும், கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், நல்லா படுத்து தூங்கணும். அப்படி யார் பண்றாங்களோ அவங்க தான் கொடுத்து வச்சவங்க. ஆனா அது உங்களை மாதிரி இந்த காலத்து பசங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க தான் எப்பவுமே அந்த மொபைலையே கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கீங்களே. இந்த காலத்து பசங்க ரொம்ப சீக்கிரமாவே மாறிடுறாங்க. போக போக இவங்கெல்லாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவாங்களா அப்படிங்கிறதே சந்தேகம்தான். அப்படி சாந்தம்மா பத்மா திவ்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நேரமும் போச்சு. ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையிலேயே எழுந்திருச்சு திவ்யாவும் பத்மாவும் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க ஹரிதாசன் வந்தான். அம்மா, நான் ஹரிதாசன் வந்திருக்கேன். இங்க பாருப்பா ஹரிதாசா, இன்னைக்கு மதியம் எங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்துடு. ஆ சரிம்மா, நான் நிச்சயமா வந்துடுவேன். ஹரிதாசன் அப்படி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது பத்மா வீட்டுக்குள்ள இருந்து அரிசி, இனிப்பு, பழம் எல்லாத்தையுமே ஹரிதாசன் தலையில இருக்கிற பானையில போட்டா ஹரிதாசன் பாட்டு பாடிக்கிட்டே போயிட்டான். ஏ திவ்யா, சீக்கிரமா எழுந்திருச்சு சாப்பிடு. ஆமாமா, சீக்கிரம் சாப்பிடு. நீ மட்டும் சீக்கிரமா சாப்பிட்டு வந்தனா. என்ன அத்த ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கீங்க, சின்ன பசங்க மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்ன விசேஷம்? திவ்யா, அத்தைக்கு காத்தாடி பறக்க விடுறதுனா ரொம்ப பிடிக்கும். நம்ம பண்டிகையில இந்த மாதிரி விளையாட்டுங்கெல்லாம் சகஜம் தானே, அதனாலதான் காத்தாடியோட தயாரா இருக்காங்க. இனி பறக்க விடுறது மட்டும்தான் மிச்சம். அப்படின்னா வாங்க போலாம். அப்படி அவங்க எல்லாரும் அவங்க வீட்டு மொட்டை மாடிக்கு போனாங்க. காத்தாடி பறக்க விட ஆரம்பிச்சாங்க. ஊர்ல இருக்கிற நிறைய பேர் காத்தாடி பறக்க விட்டாங்க. சாந்தம்மாவும் குழந்தை மாதிரி காத்தாடி பறக்க விட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆகாயத்துல ஊருக்காரங்க எல்லாரும் விடுற காத்தாடி பார்க்கவே ரொம்பவும் அழகா இருந்துச்சு. அப்படி காத்தாடியெல்லாம் விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் கீழே வந்துட்டாங்க. அம்மாடி பத்மா, அழகா எல்லா சமையலும் செஞ்சு வை. நான் போய் பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வரேன். நீங்க புது துணி போட்டுக்கோங்க.
அப்படின்னு புது துணியை கொடுத்தாங்க சாந்தம்மா. அவங்க போனதுக்கு அப்புறம் பத்மா திவ்யா ரெண்டு பேரும் தலைக்கு குளிச்சாங்க. இன்னைக்கு இறந்து போனவங்களுக்கு புது துணி படைச்சு சாமி கும்பிடுவோம். மாமா இறந்து போய் சில வருஷங்கள் ஆச்சுல்ல, அதனால அவருக்காக இன்னைக்கு துணி வச்சு அத்தை சாமி கும்பிடுவாங்க. சரி, நீ போய் குளிச்சுட்டு வா. ஆ சரிக்கா. அப்படி அன்னைக்கு எல்லாருமே புது துணி போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா பெரியவங்களுக்கு சமைச்சதை வச்சு சாமி கும்பிட்டு அவங்களும் சாப்பிட்டாங்க. அன்னைக்கு மறுபடியும் சாயந்தர நேரம் எல்லாரும் சேர்ந்து காத்தாடி பறக்க விட்டாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து திவ்யா ரொம்பவும் சந்தோஷமா இருந்தா. அக்கா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்க்கா. இப்படி இந்த பண்டிகையை நான் எப்பவுமே கொண்டாடினதே இல்ல. சொல்ல போனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. அதுக்கு தானடி உன்னை நான் வர சொன்னேன். இது வரைக்கும் பார்த்ததுல ஸ்பெஷல் இல்ல, நாளைக்கு தான் ரொம்ப ஸ்பெஷல். நாளைக்கு என்னக்கா பண்ணுவாங்க? மாடுங்களுக்கு பூஜை பண்ணுவாங்க. சிட்டியில மாட்டுப்பொங்கல் அந்த அளவுக்கு கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா அங்க பசுமாடுங்க அவ்வளவா இருக்காதுல்ல. ஆனா மாட்டுப்பொங்கல் மாடுங்களுக்காகவே கும்பிடுறது. விளைச்சல் வெளியே வைக்கிறதுல விவசாயிங்களுக்கு உதவியா இருக்கிறது அந்த மாடுங்க தானே. அதுங்களுக்கு நன்றி செலுத்துற விதமா. வருஷம் முழுக்க விவசாயி கஷ்டப்படுவான். அவனுக்கு விளைச்சல் கைக்கு கிடைச்சது லாபம் வரும். அவன் கூட சேர்ந்து கஷ்டப்பட்ட அந்த மாடுங்களுக்கு காளை மாடுங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்த வேண்டாமா? அப்படி அவங்க சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில மாட்டுப்பொங்கல் ஆரம்பமாச்சு. காலையிலேயே வீட்டுக்கு வெளியில மாடுங்களை எல்லாம் குளிக்க வச்சு அழகா நிப்பாட்டி இருந்தாங்க. அத்தை, நானும் வரட்டுமா? அதுக்கு முதல்ல நீ போய் குளிக்கணும். நீ குளிச்சதுக்கு அப்புறமா தான் மாடுங்களை குளிக்க வைக்க முடியும். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. இந்த மாதிரி வழக்கெல்லாம் இப்பதான் எங்கேயோ நடுவுல வந்திருக்கு. பசங்களும் மாடுங்களும் நம்ம கூட தானே வாழ்ந்துகிட்டு இருக்கு. நம்மள ஒருத்தங்களாதான் அவங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்டிகைக்கு மட்டும் இல்ல, தினமும் பசுமாடுங்களை சில பேர் கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய புராண கதைகள்லயும் சாமி கதைகளையும் கூட இந்த மாதிரி பசுமாடுங்களுக்கு நிறைய தனித்துவம் இருக்கும். சரி, அந்த பூமாலைய எடுத்துக்கிட்டு வாமா. இந்தாங்க அத்தை, எடுத்துக்கோங்க. அப்படி சாந்தம்மா பத்மா கொடுத்த பூமாலைய மாட்டோட கழுத்துல போட்டாங்க. அதுக்கப்புறமா மாட்டுக்கு பூஜையை பண்ணாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு போனாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம், அக்கா, அத்தை, உண்மையிலேயே இங்க இருந்த நாள் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். சிட்டியில பொங்கல் பண்டிகை இப்படியெல்லாம் கொண்டாட மாட்டாங்க. குளிச்சு முடிச்சு கோயிலுக்கு போவோம், பிடிச்சதை சமைச்சு சாப்பிடுவோம். எனக்கு லீவ் முடிஞ்சு போச்சு, நான் ஊருக்கு கிளம்புறேன். ரொம்ப சந்தோஷம் திவ்யா. பத்மா, செஞ்ச பலகாரம் எல்லாம் பார்சல் பண்ணி திவ்யா கிட்ட கொடுத்து அனுப்பு. ஆ சரி அத்தை. அப்படி 4 நாள் திவ்யா கிராமத்துல இருந்து பொங்கல் பண்டிகைய சந்தோஷமா கொண்டாடினா. பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதை நினைச்சு அவ சந்தோஷமா ஊருக்கும் கிளம்புனா. அவளை பார்த்து பத்மா சாந்தம்மா ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க.